இங்கே தமிழ்நாடு எந்த இடம்? தமிழ்நாடு?
திருவண்ணாமலை.
இங்கே பாருங்க, அதுக்கிட்டே கூட ஒரு பெரிய ஆணி. எல்லாருமே தமிழ் கதைக்கிறாங்க முக்கியமாக. எல்லாம் தமிழ்நாடு தான் வந்திருக்காங்க. என்ன தமிழ் கதைக்கிறாங்க. பெரிய பெரிய கண்டெய்னர் எல்லாம் வந்து இந்த பாலம் எல்லாம் வந்து பாருங்க, அப்படியே பார்ட் பார்ட்டாக வந்து கொண்டு வந்துருக்காங்க. அப்படியே பாருங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்னு. அப்படியே லைனுக்கு அடுக்கி விட்டுருக்காங்க பாருங்க. அப்படியே தூக்கி தூக்கி இப்போ இறக்கி கொண்டிருக்கிறாங்க. பொருட்கள் எல்லாம் வந்து இறக்குறாங்க. பாரெல்லாம் வந்து முழுக்க முழுக்க நெளிஞ்சு போயிருக்குது. அதெல்லாம் நாங்கள்லாம் போயிட்டு வரீங்க. மேல் ரெண்டு ரெண்டு பேராக சேர்த்து தூக்கின்னு வராங்க. ஆ, 1 வீக்கா? சொல்ல முடியாது. சாமி சரணம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் கண்டாவளை பகுதியில் வந்து நிற்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், இந்த புயலினால், புயலினுடைய சீற்றம் வெள்ளத்தினால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய நகரங்கள், வீதிகள் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டது. கிளிநொச்சியில் வட்டக்கச்சி, அது மட்டும் இல்லாமல் இந்த கண்டாவளை பாலம் வந்து பாதிக்கப்பட்டது. நாங்கள் ஏற்கனவே வந்து இங்கே வீடியோவில் வந்து போட்டிருக்கோம், இந்த வீடியோ வந்து போட்டிருப்போம். இந்த பாலம் வந்து சேதமடைஞ்சிருக்கிறது, மக்கள் வந்து எப்படி பயணிக்கிறாங்க என்ற மாதிரியும் வந்து போட்டிருந்தோம். இந்த வீதியை வந்து எப்போ அந்த பாலத்தை வந்து எப்போ புனரமைப்பாங்கன்னு சொல்லி சொல்லி நம்ம வந்து யோசிச்சு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் வந்து எங்களுக்கான அந்த பாலங்கள் வந்து வழங்கி வச்சிருந்தாங்க. இந்திய பாலங்கள் வந்து வழங்கி வச்சது மட்டும் இல்லாமல் கட்டுமான பணிகள் வந்து செய்யறதுக்காக, இந்திய அந்த பாலங்களை வந்து கட்டுமான பணிகள் செய்யறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராணுவமுமே இங்கே வந்திருந்தாங்க. அவங்க ஏற்கனவே வந்து வேறு இடங்களில் அந்த பாலத்தினுடைய பணிகள் வேறு வேறு பணிகள்லாம் வந்து செஞ்சுட்டு இன்றைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்டாவளை பாலத்துக்கான வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இருக்கின்ற பாலத்தை வந்து புனரமைப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அந்த பாலத்தை வந்து முற்று முழுதாக வந்து அகற்றிட்டு இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட புதிய பாலத்தை வந்து அதுக்குரிய பாகங்கள் எல்லாமே வந்து இன்றைய நாளில் இறக்கி வச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்திய இராணுவத்தினர் எல்லாமே வந்து சேர்ந்து எங்களுடைய இராணுவம் மற்றும் RDA எல்லாமே சேர்ந்து தான் வந்து இந்த பணியை வந்து செய்கிறாங்க. அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே சேர்ந்து இந்த பாலத்தினுடைய பாகங்களை வந்து இறக்கி வச்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் என்னென்ன நடக்குது இன்றைய நாளில் கண்டாவளை பகுதியில் இந்த பாலத்துக்கான வேலைகளை வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து பார்ப்போம். முடிந்தால் இந்திய இராணுவத்தினோடு கூட நாங்கள் வந்து உரையாட முடிஞ்சால் வந்து உரையாடுவோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். பார்க்க வந்து மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். தன்னுடைய வாகனத்துல எல்லாம் வந்து இந்த பாலங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் RDA எல்லாம் வந்து நிற்கிறாங்க. அதில் பாருங்கள், இதில் பெரிய பெரிய கிரேன் எல்லாம் வந்து கொண்டு வந்து வேலைகள் வந்து மும்முரமாக வந்து நடந்து கொண்டிருக்கிறதுல பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்கள். போ நிறைய பேர் நிற்கிறாங்க. கூட இந்திய இராணுவத்தினர் கூட நிற்கிறாங்க. இல்லை பாருங்கள்.
ஆமாம் சார், இதில் பாருங்க எவ்வளோ இந்திய இராணுவத்தினர்லாம் நிற்கிறாங்க. இல்லை பெரிய பெரிய கண்டெய்னர் எல்லாம் வந்து இந்த பாலம் எல்லாம் வந்து பாருங்க அப்படியே பாட் பாட்டாக வந்து கொண்டு வந்துருக்காங்க. அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க. இதை வந்து அப்படியே ஆணி நட்டு போட்டு ஒன்று ஒன்றா அப்படியே பொறுத்துறான் வேலை. இதில் நிறைய பேர் நிற்கிறாங்க. இதில் பாருங்க, எல்லாருமே தமிழ் காய்க்கிறாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்திருக்காங்க நினைக்கிறேன். வணக்கம். எல்லாம் தமிழ்நாட்டில் தான் வந்திருக்காங்க. என்ன தமிழ் கேட்குறாங்க? ம் ம் எல்லாரும் தான் மிக்ஸ் பண்ணி. ஆ ரைட்டு. இங்கே பாருங்க, இந்த கிரெயின் எல்லாம் கொண்டு தான் ஏற்றுறாங்க, தூக்கி பறிக்கிறது. பெங்காலி மலையாளி எல்லாம் மிக்ஸில் இருக்காங்களா? இங்கே பாருங்க, பாருங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்கண்டு. எல்லாமே அவ்வளோ பாரமான ஒரு தூண்கள். அப்படி பாருங்க, ஆட்கள் கையெல்லாம் வந்து கூட எல்லாம் தூக்கி தூக்கி பேட்டுறாங்க. அப்பா எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இங்கெல்லாம் இப்போ வந்து பொருத்த போகிறாங்க ஹோண்டா ஹோண்டா. இல்லை பாருங்க, பாட் பாட்டாக எத்தனை கொண்டு வந்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. நிறைய இருக்குது இங்கால. அப்படியே லைனுக்கு அடிக்கி விட்டுருக்காங்க பாருங்க. அப்படியே தூக்கி தூக்கி இப்போ இறக்கி கொண்டிருக்கிறாங்க. பொருட்கள் எல்லாம் வந்து இறக்குறாங்க. ஒரு பாட்டுகளும் வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பலகைகள் எல்லாமே வந்து அப்படியே அப்படியே செட்டாக வந்து கொண்டு வந்துருக்காங்க எல்லாம். இங்கால இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இடையக்க போடுற ஆணிகள் எல்லாமே வந்துருக்கு. இங்கே பாருங்க, அதுக்கு இடையே கொழுவுற பெரிய ஆணி ஒவ்வொரு சைஸுகள் எல்லாம் முடிய பாட்டாக வந்துருக்கு. இங்கே எல்லாம் வந்து இப்போ தான் வந்து இன்றைக்கு தான் எல்லாம் பொருட்களும் வந்து இறக்கி கொண்டிருக்கிறாங்க. அங்கால பாருங்க, அவங்கள வந்து தங்குறதுக்காக அந்த சாப்பிட்றதுக்காக எல்லாம் வந்து அதில் ஒழுங்கல் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த டென்ட் மாதிரி வந்து போட்டு இருக்காங்க அவங்கள. இங்கே பாருங்க, எட்ட கடவுளே, எங்கால எங்கட ஆடி அவங்க எல்லாம் வந்து நிற்கிறாங்க. இல்லை ஜேசிபிலாம் நிற்கிது பாருங்க. இப்படி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏற்கனவே வந்து உடைஞ்ச பாலத்தை வந்து வெளியில் வந்து எடுக்க போகிறாங்க, தூக்க போகிறாங்க. அதுக்குரிய வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு பாருங்க. எங்களுடைய இராணுவம், இந்திய இராணுவம் எல்லாம் சேர்ந்து தான் வந்து செய்கிறாங்க. சாம்சன் இங்கே பாருங்க, அப்பா பாருங்க, இந்த கேஸ் எல்லாம் வச்சு எல்லாம் வெட்டி எடுத்துக்காங்க. பாலத்தை பாருங்க, இந்த கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இடையே அந்த குறுக்க போடுற அந்த பாரெல்லாம் வந்து முழுக்க முழுக்க நெளிஞ்சு போயிருக்குது. இங்கே பாருங்க. அப்போ அங்கே அந்த அந்த அதெல்லாம் வந்து இப்போ அந்த கிரெயினில் வச்சு தான் இப்படி வந்து மேலே தூக்க போகிறாங்க. உயர்த்தி தான் வந்து எடுத்து அதை உயர்த்தினா தான் அந்த ஓனர் பார்ட் பார்ட்டாக காட்டலாம்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க. அப்பா இங்கால வந்து இதை வந்து என்ன செய்யலாம்னு சொல்லி எல்லாம் காய்ச்சி நிற்கணும். பாருங்க, ஒரு பஞ்சாபி மயக்கு இருக்கு.
Panel jars are locked in, so this bridge is falling like this. So all jaws are like
அது வரைக்கும் இந்தால மக்கள் வந்து போய் வாரத்துக்காக இங்கால வந்து மண் மூடைகள்லாம் வந்து போட்டு இந்த பாதையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்காங்க. பாதைகள்லாம் க்ளீன் பண்ணி இந்த இடத்துல மணல் எல்லாம் வந்து பரவி இதால் வந்து போய் வாரமே, அதாவது இந்த வயல் வழியால வந்து போய் வாரது. இதை பாருங்க, எல்லாம் போயிட்டு வர நம்ம இதால் பாருங்க, இந்த குறுக்க எல்லாம் மண் மூட்டையெல்லாம் வந்து அடித்து எல்லாரும் வந்து இதெல்லாம் வந்து போயிட்டு வரையணும். அப்பா பெரிய ஒரு வேலை திட்டம். அந்த உண்மையிலே ஒரு பாலம் போடுறோன்னா லேசப்பட்ட வேலை இல்லை. இங்கெல்லாம் பாருங்கள், இந்த வயல் வழியெல்லாம் பாருங்கள். இந்த வயலெல்லாம் சரி அப்படியே இதெல்லாம் நாங்கள்லாம் போயிட்டு வரையணும். வேலைக்கு போயிட்டு வாரார்கள். என்னய்யா சைக்கிளில் வாரீங்க? நல்லா பைக்கில் வர இல்லையா? பைக் விட இல்லைண்ணே.
வரும், எனக்கு தெரியாது.
ஆஹா, இங்கே பாருங்க எப்படி இருந்து பாருங்க அந்த இடம். இதெல்லாம் வந்து இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு பாருங்க. அது வந்து ஒரு பக்கம் வந்து அப்படியே தூக்க போகிறாங்க. கிரெயினில் வந்து மேலே அப்படியே தூக்க போகிறாங்க. அதுக்குரிய அந்த வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ நாங்கள் வந்தது. தண்ணி எல்லாம் இன்னும் வத்தவே இல்லை. அப்பா இங்கே பாருங்க.
இப்படி உயர்த்தி என்ன செய்ய போறாங்க? கலெக்டர்.
உயர்த்தினா தான் வந்து அந்த பாட் பாட்டாக காட்டலாம். அதுக்கு என்ன ஏன்னா அப்படி நெளிஞ்சு கேட்க எல்லாம் அந்த உடைஞ்சல் இருக்குல்ல, நெளிஞ்சிருக்கு. ஓகே, அங்கே போயிட்டு அப்படியே வந்தாச்சு இங்கால. ஓகே, இங்கால பாருங்க, பாதை வந்து துரித கதியில் வேலைகள் நடக்கிறதுக்காக அம்மளி துமளியாக வந்து வேலைகள் நடக்குது. இங்கால அந்த பாலத்துக்கான பொருட்கள் எல்லாம் வந்து இறக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்பா இது பாருங்க சூப்பர்வைசர். இதில் பாருங்க, இந்த பொருட்கள் எல்லாம் வந்து வச்சு எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி இதை வந்து பார்த்து வந்துருக்கணும். எல்லாம் வா பாருங்க, எல்லாம் வந்து பாதுகாப்பாக தொப்பி எல்லாம் வந்து போட்டு தான் வேலைகள் நடக்குது.
இங்கே பாருங்க, ஒவ்வொரு பொருள் பொருளாக தூக்கி கொண்டு வரணும். பாரம் தான், பாரமான எல்லாம் பாரமான பொருட்கள். இந்தா ரெண்டு ரெண்டு பேராக சேர்த்து தூக்கின்னு வராங்க. அப்பா அறம்புறமாக நடக்குது வேலை. இங்கே பாருங்க, இப்போ வந்து எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்காங்க. அதில் பாருங்க, டீ குடிக்கிறாங்க, சின்ன பிரேக். இங்கே தமிழ்நாடு எந்த இடம்? தமிழ்நாடு
Tiruvannamalai. Tiruvannamalai.
Tiruvannamalai. Okay okay okay. எத்தனை நாள் இந்த ஒர்க் முடிக்க உங்களோட பிளான்?
தெரியாது.
தெரியல. குறைஞ்சது எத்தனை நாள் இந்த ஒர்க் நீங்கள் முடிப்பீங்க?
போகணும்.
இப்போ பஸ்ஸில் வந்தாக்கள் அந்த பக்கம் போகிறதுக்காக வந்து இடைக்கு வந்து போகிறாங்க பாருங்க. இல்லை வேறு பாதையும் இல்லாக்கள். அப்பா அந்த பக்கம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வந்து போகிறதுக்காக பாருங்க நிற்கிறான், போகிறாங்க எல்லாம். இங்கே பாருங்க, வந்தவங்க எல்லாம் இந்தியன் ஆர்மியோட செல்ஃபி எடுக்கிறாங்க. ஓகே, அடுத்த வாகனம் வந்து வருது இறக்குறதுக்காக. ஒவ்வொரு வாகனங்களையும் வந்து இறக்கி இறக்கி முடிய முடிய அது போகுது. இப்போ அடுத்தடுத்த வாகனங்கள் அடுத்து வந்து இருக்காங்க. ஒரு இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க அந்த பொருட்கள் எல்லாம் வந்து இறக்கி கொண்டிருக்கிறாங்க. இல்லை பாருங்க, எங்கட இராணுவத்தினர் வந்து நிற்கிறாங்க பாருங்க. பாலத்துக்கான பொருட்கள் தொடர்ச்சியாக வந்து இறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லை பார்க்கக்கூடிய மேலுக்கு மேலே பாருங்க. இது எங்கட வாகனமோ இந்திய வாகனங்கள்? எங்கட வாகனம்?
India India.
இந்திய வாகனங்கள் என்ன? அப்படியே வாகனத்தை அப்படியே வந்திருக்கு என்ன?
இல்ல, இது வாகனம் இங்கத்தியான இருக்கணும். இல்ல, ஆப்பிரிக்கா வந்துருக்கு.
அதான் பார்க்க முடியும். ஆனால் எங்கே இல்லை இல்லை ஆர்டிஏன்னு போட்டிருக்கு. இது எங்கட வாகனங்கள்லாம்?
இந்திய வாகனம்.
எங்கட வாகனங்கள்லாம் என்ன ஸ்ரீலங்கா லோ போட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இறக்கி அப்படியே பார்ட்ஸ் பார்ட்ஸாக வாகனங்கள் எங்கட வாகனங்களை ஏற்றிக்கணும். அப்படித்தான் நடந்தது.
இதை பாருங்க, இப்போ வந்து பிரேக் டைம், ஆக்களை வந்து இல்லை டீ குடிக்கணும். ஒரு ஆக்களையும் ஒரு இடத்துக்கு வந்து அனுப்பினோம். டீ பிரேக் முடிஞ்சுது.
நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து விட்டு வாபஸ் அனுப்பி வச்சிடலாம்.
பிரச்சனை இல்லை.
இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
ஓகே ஓகே. நீங்கள் இல்லை எங்க தமிழ்நாடு? எங்க தமிழ்நாடு எங்க?
இல்லை இல்லை சார்,
இல்லை, அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
வேண்டாம் வேண்டாம்.
தமிழ்நாடு எங்க நீங்கள்?
இவர் தமிழ்நாட்டில் வந்து இங்கே மதுரை.
நாங்கள் தமிழ்நாடு கிடையாது, நாங்கள் தமிழ்நாடு கிடையாது, நாங்கள் India.
ஆ, India. India, India, very good.
இந்த பிரிட்ஜோட ஃபுல்லு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதாகட்டும், இதில் பிளானிங் எல்லாம் இவர் தான்.
Okay. Ah ah right right.
அதுக்கப்புறம்
இல்லை, அதே ஒரு ஒரு வேலைன்னு இருந்தால் அதுக்கு ஒரு ஆள் இருப்பார் என்ன சூப்பர்வைசர்.
இந்த பிரிட்ஜுக்கு பிளானிங்க்கு அசிஸ்டன்ட் ஆகிட்டு இவர் யார், இவர் பேர் இளம் பண்ணிட்டு அங்கே அங்கே இளம் assistant ஆகிட்டு இந்த பிரிட்ஜெல்லாம் பிளானிங் எல்லாம்
Ah ah right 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 okay. எல்லாரும் இப்போ இந்தியா இந்தியா.
நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வந்தாச்சு.
ஆ ஆ எடுத்தா என்ன என்ன நோட் பண்ணுறாரு?
வந்துட்டு நம்ம எடுக்காதீங்க, அவங்க ஓட்டுறது
என்னதா
ஆ, என்ன யூடியூப் சேனலோ? Mathu Vlogs. Okay.
Vlogs.
ம், அதில் பார்க்கலாம் நீங்கள். அப்போ எத்தனை நாள் இந்த வேலை உங்களுக்கு முடிப்பீங்க? எத்தனை நாளில் நீங்கள் இதை முடிக்கிறதா இருக்கிறீங்க?
ஒன் வீக் ஆகும் சார்.
1 வீக்.
ஆ, 1 வீக்கா?
ஒன் வீக் ஆகும்.
ஆமாம், சைட்டு கிளியர் ஆச்சு.
அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
Because stone shifting இது மாதிரி டிபெண்ட் இருக்கு, ஃப்ரீலான்சிங் டிபெண்ட் இருக்கு.
ம்,
அதனால டக்குன்னு நம்ம டைமிங் வந்துட்டு டெட்லைன்.
சொல்லல சில ஒரு முந்தும் பிந்தும் முடிஞ்சல என்ன? ஓகே, உங்களுக்கு அந்த தங்குமிட வசதி எல்லாம் இங்கே செஞ்சு வந்துருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
அப்போ இன்றைய தானே வேலை ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க என்ன இந்த ஒர்க்?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து 5-6 நாள் ஆச்சு.
6 நாள் ஆச்சு. ஆ, அப்போ இன்றைய தான் களத்தில் இறங்கிருக்கீங்க. அப்படி வேறு இடத்துல செஞ்சிருக்கீங்க.
வேறு இடத்துல நாங்கள் அதில் இருந்தாங்க.
ஆ, okay okay okay, right right, okay okay okay. பாருங்க, அந்த களத்தில் வேலை நடக்குது.
அந்த பக்கம் கூட போர் போடுற நாலு கூட. நாலு இடத்துல போடுங்க, அதுதான்.
பாருங்க, தொடர்ச்சியாக அஞ்சாலையும் வந்து வேலைகள் நடத்தி இருக்கு. இந்த பாலம் கழட்டுற பணி, இந்த மேல இருக்கிற தகரங்கள் வந்து ஒன்று ஒன்றா காட்டி எடுத்து வந்துக்கிறாங்க.
அவர் வந்து அவங்க வந்து போகாத போது நான் இப்போ எல்லாம் கதைக்கிறேன்.
இங்கே பாருங்க.
நீங்கள் அதை கொண்டு வாங்க, கொண்டு கொண்டு நீங்கள் வாங்க சேர்ந்து இந்த பிரச்சனை.
பாருங்க, கீழே வச்சுட்டு ஒன்று ஒன்றா நிமித்தி நிமித்தி நிமித்துறாங்க. பஞ்சு பாருங்க. பார்த்தீங்க, பாலத்துக்குரிய ஒரு பாகங்களும் ஒன்று ஒன்றா அப்படியே இறக்கி இறக்கி வைக்கிறாங்க இங்கால.
அப்படியே அப்படியே ஸ்லைட் பண்ணிட்டே கால் பார்த்து.
பார்த்தீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கி தூக்கி நிமித்துறாங்கன்னு சொல்லி. கிரேன்லாம் மேலேருந்து கிரேன்லாம் கீழே தூக்கி வைக்கிறாங்க. பிறகு வந்து அவங்கெல்லாம் எல்லாம் செய்கிறாங்க.